வாழ்க்கை என்பது பொய்ப்பதும் பிழைப்பதும் ஏய்த்து பிழைப்பதும் அல்ல, பிறரை போராடி ஜெயிப்பதே வாழ்க்கை. நிதானமான ஒரு அறிவோடு, நிதானமான ஒரு புரிதலோடு, நிதானமாக செயல்படக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர். அப்ப இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். இந்த தடவை நீங்க இந்த குரு பயிற்சியில நீங்க புதிய தொழில், புதிய நிறுவனம், புதிய ஜாப்பு, புதிய கடைகள், வெளிநாடு, சந்திர தசை குரு புத்தி, குரு தசையில சந்திர புத்தி பிச்சுக்கிட்டு போயிடும். வடக்கு முகமா இருக்கிற அம்பாள் அன்னை, என் அன்னை காளிகாம்பாள், அன்னை உமை வெக்காளி அம்மன், சமயபுரத்தார் என் தாய், புன்னைநல்லூர் மாரியம்மன் புனிதமான சர்க்குருநாதன் சதாசிவ பிரம்மனால் பிரதிஷ்டை பெற்றார். குருவும் அம்பாளும் சேர்ந்து இருக்காரு இடம். அப்படிப்பட்ட இடத்துக்கு போனா வெற்றி மேல் வெற்றி. பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி, ஒன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம், விஸ்வாச வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் ரோகிணி நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சித்தயோகமும் கூடிய சுப சுபதினத்தில் ஆங்கில மாதத்தின் கடைசியாக இறுதியாக உள்ள நம்மை வழி நடத்தி இவ்வளவு நாளாக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிந்து உதயமாகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு நமக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் ஜாதி, மதம், இனம் ஆகிய மொழி, பல வெவ்வேறு நாட்டில் உள்ள நாகரிகங்கள், எத்தனை எத்தனையோ வித்தியாசமான வேறுபாடுகளற்ற நாகரிகங்கள் அத்தனை இருந்தாலும் ஒரே ஒரு உற்சவ திருவிழாக, ஒரே ஒரு சிறப்பான திருவிழாவாக நம்ம நடத்தப்படுவது ஆங்கில புத்தாண்டு ஒன்றுதான். இந்த ஆங்கில புத்தாண்டு பன்னெண்டு ராசிகளுக்கும் நேயர்களுக்கு இப்போது பதிவு செய்ய உள்ளேன். அதுக்கு முதலாக அம்மன் டிவி நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற என் நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து, பொதுவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஆண்டாக வரும். எப்படி என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூமராலஜியில் கூட்டும் பொழுது பத்து நம்பர் வருது. பத்துங்கிறது சூரியனுடைய நம்பர். அப்ப பத்துக்குரிய சூரியனுடைய நம்பர் வரும்போது சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? சூரிய திசையில நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்தரம், உத்தராடம். இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும்.
இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரங்களும் யாருடைய அதிபதினா சூரியன். அப்ப இவங்க நிர்வாகத்திலும் சரி, அரசியலும் சரி, அட்மினிஸ்ட்ரேட்லையும் சரி, அரசாங்க உத்தியோகத்திலும் சரி, எல்லாத்துலேயும் முதன்மையாக இருப்பாங்க. அடுத்து வருவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம கூட்டுறோம். அப்ப மூன்று வருகின்றது. அப்ப மூன்று வரும்போது அங்கே உள்ள நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அப்ப குரு நட்சத்திரமாக வருகின்றது. பாத்தீங்களா? அப்ப சூரியனும் குருவும் நட்பு பெற்ற கிரகங்கள். எங்கே போய் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் ஒரு சுற்று வர்றோம். அதை கணக்கெடுத்த விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்று சேர்ந்து பன்னெண்டு ராசி கட்டத்தையும் முன்னூத்தி அறுபது டிகிரிக்குள்ள நம்ம முன்னோர்கள் நமக்கு வச்சு நம்மளை வழி நடத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த வகையில குருவுடைய திசையும் மூன்று நட்சத்திரங்கள். அப்ப ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு குரு நம்பர் பன்னெண்டு, கூட்டு எண் மூன்று. அப்ப ஒன்று மூன்றும் இந்த வருடத்துக்கு மிக மிக அற்புதமான நன்மைகளை, பல நன்மைகளை செய்யும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அந்த வகையிலே இந்த வருடத்திற்கு கிட்டத்தட்ட இரண்டு பயிற்சிகள் தான். இரண்டு பயிற்சிகள் என்பது குரு பயிற்சி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை குரு பயிற்சி வருகின்றது. அப்ப அந்த குரு பயிற்சிக்கு அடுத்தது ராகு கேது பயிற்சியும் வருது. அப்ப ராகு கேது பயிற்சியும் நமக்கு வருகின்றது. அப்ப அந்த ராகு கேது பயிற்சி கடைசியா வருது. குரு பயிற்சி நமக்கு மே மாசம் வருது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கு இடையில பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய மாநிலத்தில் உள்ள திருநள்ளாறு அருள் தரும் திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஏற்படுகின்றது. அப்ப மூணு பயிற்சி. அப்ப அந்த மூணு பயிற்சி வரும்போது நம்ம எல்லாத்துக்கும் திருக்கணியத்துல நம்ம போயிட்டு இருக்கிறோம், பின்னாடி வாக்கியத்திலையும் வந்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த வகையிலே கண்டிப்பாக இந்த ஆண்டு நமக்கு எல்லா வகையிலும் சிறப்பான ஆண்டாக அமையும். அடுத்தது தங்கம், வெள்ளி விலைகள், ஆன்லைன் மார்க்கெட்டிங், பஞ்சபூதத்தினுடைய நன்மை தீமைகள் கடந்த ஆள கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டு வேலை செய்யும். இயற்கை வளங்கள் மிகுந்திருக்கும், நவநாகரிகம் உயர்ந்திருக்கும். அதே மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட இன்னும் உற்பத்தி பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் முன்னேற்றத்துக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த ஆண்டு வந்து ஃபைனான்ஸில் எல்லாருமே ஃபைனான்ஸுக்கு தேடி போகக்கூடிய ஆண்டு. ஏன்னா குரு நிர்வாகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா சூரியனுடைய ஆண்டுல பிறக்கிறதுனால நியூமராலஜி பிரகாரம் நிர்வாகம் மிக அற்புதமாக இருக்கும். அப்பப்போ புயல், மழை எல்லாமே வந்து சேர்ந்து இந்த பஞ்சபூதத்துல கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு வரும். பாதிப்புன்னு அதை சொல்வதை விட ஐயா வந்து பாதிப்புன்னு சொல்வதை விட நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வருகின்றது. நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வருகின்றது. நல்லதை செய், நல்லதை நினை, எப்போதும் அன்பு பாசத்தை காட்டு. இந்த உலகத்துக்கு அதுதான் முக்கியம். அதனாலதான் அன்பே சிவம் என்று நம்ம சொல்லுகிறோம். எல்லா வகையிலும் அன்பு தான், எல்லா மதத்துக்கும் அன்பு தான், அது ஒன்றே சொல்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதற்கு நேயர்கள் மீண்டும் நேயர்கள் பாதம் பணிந்து பணிகின்றேன். கடகம் காலபுருஷனுக்கு நான்கு. யானைகள் எறும்பு, யானைக்கு பகை எறும்பு, பூனைக்கு பகை எலி, சிறுத்தைக்கு பகை மான்கள். அப்ப இவை அனைத்தும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை. அதே மாதிரி சுறாக்கள் மீன்கள் பகை, கீரிக்கு பாம்புகள் பகை, பாம்புக்கு தவளைகள் பகை. பாருங்க, வாழ்க்கை என்பது பொய்ப்பதும் பிழைப்பதும் ஏய்த்து பிழைப்பதும் அல்ல, பிறரை போராடி ஜெயிப்பதே வாழ்க்கை. போராட்டம், பிறருக்கு போராட்டம், பாசம், அன்பு, நேசம், கருணை, வடிவம், கொஞ்சம் பிடிவாதம். எப்படி வாதம்? அகண்டவாதம் இல்லை, பிடிவாத குணங்கள் செஞ்சே ஆகணும். ஆராய்ச்சி அறிவு, அதை விட ஆராய்ச்சி அறிவு, தாய்ப்பாசம், தாய் நா தாய்ப்பாசம், தாய் மொழிப்பற்று, நாட்டுப்பற்று, தாய் நாட்டுப்பற்று, இது எல்லாத்துக்கும் அடங்கிய பெட்டகம் கடகராசி. இது அடங்கிய பெட்டகம் தான் கடகராசி. என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. குடும்பத்துக்குனாலும் சரி, குடும்பத்துக்கு என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு உயிரையும் கொடுப்பாங்க, உயிரையும் விடுவாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்கு பல கஷ்டங்களை கடந்து, பல கஷ்டங்கள், துன்பம், துயரங்களை அனுபவித்து இப்போது ஒரு நிதானமான ஒரு அறிவோடு, நிதானமான ஒரு புரிதலோடு, நிதானமாக செயல்படக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர். பார்த்தீங்களா? அப்ப இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். ஏன்னா கடகத்திற்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு குரு பன்னெண்டுல இருக்கிறார். இப்ப அதிசாரத்துல உங்க வீட்டுல இருக்கிறார். இன்னும் ஒரு நாலு அஞ்சு மாசத்துல பன்னெண்டுக்கு போனாலும் உங்களுக்கு அடுத்து உங்க வீட்டுக்கு எப்படி வர்றார்? உச்ச குருவா வர்றார், உச்ச குருவா வர்றார், சொந்த குருவா வர்றார், பந்த குருவா வர்றார், பாக்கிய குருவா வர்றார். பாத்தீங்களா? எல்லா வகையிலும் சிறப்பு கடகத்தை. நீங்க எத்தனை செயல் எடுத்தாலும் சரி, இந்த தடவை நீங்க இந்த குரு பயிற்சியில நீங்க புதிய தொழில், புதிய நிறுவனம், புதிய ஜாப்பு, புதிய கடைகள், வெளிநாடு, சந்திர தசை குரு புத்தி, குரு தசையில சந்திர புத்தி பிச்சுக்கிட்டு போயிடும்.
உங்க ஜாதகத்தை எடுங்க, நாங்க சொல்றதை நம்பாதீங்க. ஐயா உள்ளதைத்தான் சொல்லணும். உங்கள்கிட்ட பொய் சொன்னா எனக்கு பிரம்ம தோஷம் கிடைக்கும். உள்ளதை உள்ளபடி சொல்லணும். அப்பதான் சிறப்பு. நீங்கள் நல்லா இருக்கணும், அப்புறம் நாங்க நல்லா இருக்கணும். வழிகாட்டி தான் வாழ்க்கைக்கே வழிகாட்டி. அப்ப எப்படி இருக்கணும்? கண்டிப்பா கடக்கும், எல்லாத்தையும் கடக்கக்கூடியது. நண்டு என்ன செய்யும்? அப்படியே போகும். இன்னமும் திருவிற்குடியில இருக்காரு. சிவனுடைய தலையில நண்டு அப்படியே இருக்காரு திருவிற்குடியில. பார்த்தீங்களா? கற்குடி நண்டு, அப்படிப்பட்ட புனிதமான ஸ்தலம் கும்பகோணம் பக்கத்துல. அது அப்புறம். அப்ப கடகராசிக்கு கண்டிப்பாக நீர், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், ஜலம் சம்பந்தப்பட்டது, மீன் சம்பந்தப்பட்டது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, ஹோட்டல் சம்ம கேட்ரிங் கேட்ரிங் சம்பந்தப்பட்டது, எல்லா தொழிலும் உங்களுக்கு. பூக்கள் சம்பந்தப்பட்டது, அழகு சம்பந்தப்பட்டது, மலர்கள் சம்பந்தப்பட்டது, எல்லா தொழிலும் உங்களுக்கு தான். எல்லா தொழிலும் ஈடுபட்டு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாறும். டியூ டு சப்போர்ட்டு உங்களுடைய தசாபுத்தி, டியூ டு சப்போர்ட்டு உங்களுடைய தசாபுத்தி. அப்போ கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன், உங்க ராசிநாதன் உச்சம். இந்த வருஷம் பிறக்கும் போதே கடக ராசிநாதன் ரோகிணியில உச்சத்துல இருக்கார். என்ன நல்ல சிறப்பு இல்லையா? நல்ல உச்சத்துல இருக்கார். அதனால பயப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய ராசிக்கு குரு இப்போ உங்க வீட்டுல இருக்கிறார் அதிசாரத்துல. இன்னும் ஒரு பத்து இருபது நாள் உங்களுக்கு பன்னெண்டுக்கு போயிடுவார். பன்னெண்டுக்கு போனாலும் நட்பு தான், உங்களுக்கு பாவகத்தன்மையை மாற்ற மாட்டார். அதுக்கடுத்து உங்களுடைய ராசிக்கு சனி எட்டுல இருந்தார், இப்போ ஒன்பது போயிட்டார் பாக்கியத்துல. அப்ப பயம் இல்லை. அப்ப சனியினுடைய அஷ்டமத்தினுடைய தாக்கங்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்து ராகு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு வந்து எட்டுல, கடகத்துக்கு எட்டுல ராகும் போது குடும்பத்துல கவனம், குழந்தைகள்ல கவனம். அது குழந்தை விளையாண்டுட்டு இருந்துச்சுப்பா, காணோம், நீர்ல போயிடுச்சுப்பா, ஏதோ தண்ணி ஏதோ குடிச்சிச்சு. போன வாரம் கூட பார்த்தோம், ஒரு வாழைப்பழம் குழந்தைய சாப்பிடுது. உணவுக்குழல் மூச்சுக்குழல், உணவுக்குழலுக்குள்ள தான் போகணும் உணவு. நம்ம சா மூச்சுக்குழல் போனால் மூச்சு நின்றும். பார்த்தீங்களா? இறைவன் காலத்தை எப்படி நிர்ணயிக்கிறான் பாருங்க. அது பரிதாபம் இல்லையா? எவ்வளவு கஷ்டம் இல்லையா? எவ்வளவு போராட்டம். அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? வைத்தியம் ரொம்ப முக்கியம். வைத்தியத்துல பைத்தியமா இருக்கணும். வைத்தியத்துல பைத்தியமா இருந்தா தான் நம்ம முன்னேற முடியும். வைத்தியம் சாப்பாடு, உணவே மருந்து, உணவே மருந்து, அருமருந்து தனி மருந்து. ரொம்ப கவனமா இருக்கணும். கடகராசி நேயர்களுக்கு மதி முக்கியம். மதி முக்கியம். கடகராசினருக்கு ராகு திசையில சந்திர புத்தியோ, சந்திர திசையில ராகு புத்தி, கேது திசையில சந்திர புத்தி வந்துடக்கூடாது. அப்படி வந்துட்டு ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இது பூரா நிழல் கிரகம். ராகு கேது சாயா கிரகம், சூரியன் சந்திரன் லைட்டு கிரகம். அப்ப ஒளி கிரகமும் இரு ஒளியும் ஒளிக்கு சேராது. மிக அவசியம், மிக கவனமாக இருப்பது நன்று. அப்ப காலபுருஷனுக்கு நான்காம் இடம் தாய்.
ஏற்கனவே தாயினுடைய இடம், தாய்க்கு எல்லா மருத்துவம் பார்த்து ஜெயிச்சிருப்பீங்க. ஏன்னா எந்த அஷ்டமத்தை செல்லும்போது தாய்க்கும் அந்த பீடை உண்டு, அந்த வைத்தியம் உண்டு, தனக்கும் உண்டு, கடக ராசிக்காரங்களுக்கும் உண்டு. ஏன்னா அஷ்டமத்து சனி போக்குவரத்துல ரொம்ப எச்சரிக்கை, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது எல்லாம் கடந்துட்டு இப்ப அழகா உங்க தசாபத்தியை பார்த்துட்டு குழந்தை பாக்கியம்னாலும் சரி, படிப்புனாலும் சரி, திருமணமானாலும் சரி, வெளிநாடு போய்கிட்டே இருங்க. வெளிநாட்டை பத்தி பேசவே வேணாம். கடகராசி, அதுல மிதுன லக்கணம் கடகராசி, சிம்ம லக்கணம் கடகராசி. நீங்க வீட்டுல பெரிய அரண்மனை கட்டினாலும் உள்ளூர்ல வெளியூர்ல போய் ஒரு குடிசையில தான் வாழணும். அப்படிப்பட்ட எலிஜிபிலிட்டி உள்ளது, ரெகக்னைஸ் உள்ளது, ரிஜிஸ்டர் உள்ளது கடகராசி. வடக்கு முகம் உள்ள வழிபாடு, வடக்கு முகமா இருக்கிற அம்பாள், அன்னை என் அன்னை காளிகாம்பாள், அன்னை உமை வெக்காளி அம்மன், சமயபுரத்தார் என் தாய் தஞ்சாவூர் மாரியம்மன், அம்பாள் தஞ்சாவூர் மாரியம்மன். இப்படிப்பட்ட தஞ்சாவூர் மாரியம்மன்லாம், புன்னைநல்லூர் மாரியம்மன்லாம் புனிதமான சர்க்குருநாதன் சதாசிவ பிரம்மனால் பிரதிஷ்டை பெற்றார். குருவும் அம்பாளும் சேர்ந்து இருக்காரு இடம். அப்படிப்பட்ட இடத்துக்கு போனா வெற்றி மேல் வெற்றி. அதாவது கடுமையா உழைச்சா ஒரு உழைச்சாதான் பயன் உண்டுங்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த பிரார்த்தனை வெற்றியை கொடுக்குங்கிற முதலிடத்தில் இருக்கிறது புன்னைநல்லூர். அப்படிப்பட்ட தலங்களை சென்று வழிபடுங்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு இல்லைங்க, மகத்தான ஆண்டு, வழிபாட்டுக்குரிய ஆண்டு, தாய்மைக்குரிய ஆண்டு, தாய் நாட்டுக்குரிய ஆண்டு, உயர்வுக்குரிய ஆண்டாக மாறும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.